இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை ஐந்து மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது ஏ சி சண்முகம், நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளை, சென்னை.
மதிமுக பொதுச் செயலர் வைகோவின் நடைபயண நிகழ்ச்சியை காங்கிரஸ், மக்கள் நீதி மய்யம் ஆகிய கட்சிகள் புறக்கணித்திருக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரங்களை வழங்கலாம்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் இன்று திருச்சியிலிருந்து பத்து நாட்கள் அவர் சமத்துவ நடைபயணத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த நடைபயணத்தை தொடங்கி வைப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தனி விமானம் மூலம் திருச்சி விமான விமான நிலையம் வந்து அடைந்திருக்கிறார். அங்கிருந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. நேரடியாக அங்கிருந்து திருச்சி மாநகர் தென்னூர் பகுதியில் அமைந்துள்ள உழவர் சந்தை திடலில் தான் இந்த நிகழ்ச்சி வந்து தொடக்க விழா நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான கட்சியுடைய மதிமுக மற்றும் கூட்டணி கட்சியுடைய தொண்டர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
திராவிட பெருந்தலைவர்
குறிப்பாக இந்த சமத்துவம் நடைபயணம் என்பது இங்கிருந்து திருச்சியிலிருந்து மதுரை நோக்கி செல்லும் போது அனைத்து ஜாதி மக்களும் ஒன்றிணைய வேண்டும், வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது, மக்களுக்கு ம மது விலக்கு வந்து குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த சமத்துவ நடைப்பயணம்.
ஐயா வைகோ அவர்கள் மேற்கொள்கிற சமத்துவ நடைபயணத்தை புறக்கணித்திருக்கின்ற செய்தி. தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்
இதில் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நடைப்பயணம் என வைகோ அவர்கள் நேற்றைய தினம் கூட தெரிவித்திருந்தார்.
மக்கள் தலைவர் முதலமைச்சராக
அது மட்டும் இல்லாமல் இந்த இது சாதாரண ஒரு நடைப்பயணம் இல்ல, தேர்தல் பிரச்சாரமாகவும் எடுத்துக்கொள்ளலாம் எனவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
திராவிட கட்சியின்
இந்த நிலையில் அவருடைய இந்த சமூக நடைப்பயணத்திற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே அழைப்புதல் விடுக்கப்பட்டிருந்தது.
மக்கள் வலிமை தலைமையேற்று
குறிப்பாக அந்த நிகழ்ச்சியுடைய அழைப்புதல் அச்சிடும் போது கூட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் மக்கள் நீதிமன்ற கட்சியுடைய கமலஹாசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் பெயர்களும் அச்சிடப்பட்டு அவர்களுக்கு முறையாக அழைப்புதல் விடுக்கப்பட்டிருந்தது.
அவர்கள் எதிர்கொண்டு ஏற்றுக்கொண்டு நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கண்டுகொண்டிருக்கிறார்.
ஆனாலும் இன்று இந்த நடைப்பயண தொடக்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கட்சியுடைய தலைவர் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சி கமலஹாசன் ஆகிய இருவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்திருப்பது கூட்டணி கட்சிகளிடையே பெரும் ஒரு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு தந்தை பெரியார் பூமி, பேரறிஞர் அண்ணா பூமி,
ஒருவேளை மதிமுக நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியோ அல்லது மக்கள் கலந்து கொள்ளக்கூடாதா, அல்லது அவர்களுக்கிடையான கூட்டணி தொகுதி பங்கீடில் ஏதாவது பிரச்சனை நிலவுகிறதா என்பது குறித்து பல்வேறு பல்வேறு சந்தேகங்கள் வந்து தற்போது எழுந்துள்ளது.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பூமி என்பதை நிலைநாட்டுகிற விதமாக சமூக நீதி தத்துவத்தை
அதே சமயம் நீண்ட ஆண்டுகளாக மதிமுக அது விடுதலை சிறுத்தை கட்சி இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் என கடந்த தேர்தலுக்கு முன்பு தேர்தல் கூட மக்கள் நீதி மய்ய கூட்டணி ஒன்றாக இருந்தார்கள்.
நிலைநாட்டுகின்ற இந்த பத்து தமிழகத்தில் நாற்பத்தி கழகத்தின் பொதுச் செயலாளர்
அதே போன்றுதான் தற்போது திமுக கூட்டணியில் இருந்து வருகிறார்கள்.
திராவிடர் பெருந்தலைவர் ஐயா வைகோ அவர்கள்
ஆனால் இந்த வைகோ அவர்களின் சமத்துவ நடைப்பயணத்திற்கு இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளின் மாநில செயலாளர்கள் பெயரோ அல்லது நிர்வாகிகளின் பெயரோ அந்த கட்சியுடைய பெயரோ அதில் அச்சு அச்சிடப்படாது பெரும் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மத்தியில் பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கருணை எண்பத்தி ரெண்டு வயதிலும் சமத்துவ நடைபயணம் என்கின்ற நடைபயணத்தை.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.